ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம், சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவில் நம்ம தரிசனம் பண்ண போகிறது நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பா. ஷிரடியில் அறுபது ஆண்டு காலங்கள் வாழ்ந்தார். இந்த அறுபது ஆண்டு காலத்தில் பாபா வாழும் பொழுது பாபா தோரகமாயிலிருந்து சாவடியை கடக்கும் பொழுது தோரகமாய்க்கும் சாவடிக்கும் இடையில் பார்த்தீங்கன்னா அனுமன் மந்திர் இருக்குது. இந்த அனுமன் மந்திரை பாபா வந்து வணங்குவார். அதே போல் பாபா எந்த இடத்துலேருந்து அனுமனை வந்து சில அசைவுகள், அவருடைய கை அசைவுகள் காட்டி வணங்குவார் என்பதையும் நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே இந்த கல், இந்த கல் தான் ஷிரடியோட எல்லைக்கல். பாபா இங்கே நின்று தான் அனுமனை வந்து வழிபட்டு இருக்காரு. சைரம், பாபா ஷிரடிக்கு இரண்டாவது விஜயம் வரும்பொழுது இந்த அனுமன் கோயிலில் தான் தங்குவார். அப்போ அனுமன் டெம்பிள் பார்த்தீங்கன்னா இரட்டை அனுமனாக இருந்தது. பாபா கூட பார்த்தீங்கன்னா தேவிதாஸ், ஜானகிதாஸ், கங்காகிர் இது போன்ற மகான்கள் எல்லாமே தங்கியிருப்பாங்க. பாபாவும் அவங்க கூட தங்கியிருப்பார். பாபா இப்போ அனுமனை ஷிரடியில் எந்த இடத்துல நின்று வழிபட்டார், அதே போல் பாபா அனுமன் மேலே வச்சிருக்க அந்த பக்தி என்ன, பாபாவுக்கும் அனுமனுக்கும் என்ன கூட்டுறவு இருக்குது, எல்லா தகவலும் முழுமையாக நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்ப்போம். அதே போல் ஷிரடியோடைய எல்லைக்கல் எந்த இடத்துல இருக்குது, ஷிரடிக்கு போனால் அந்த எல்லைக்கல்லை எப்படி தொட்டு வணங்கணும் என்று எல்லாமே தெளிவாக இந்த வீடியோ பதிவில் நம்ம ஒன் பை ஒன்னாக சொல்ல போகிறோம். சைரம், முழுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சைரம், வாங்க சைரம், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சைரம், இப்போ நம்ம நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா பாபாவுடைய தோரகமாயி. பாபா ஷிரடியில் சுமார் அறுபது ஆண்டு காலம் இந்த தோரகமாயில் அமர்ந்து தான் இங்கு வர பக்தர்களுக்கு பாபா எண்ணற்ற அருளாசியம் வணங்கினார். பல அற்புதங்களையும் இந்த மசூதியிலிருந்து தான் பாபா தங்கு தடை இல்லாமல் ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா கொடுத்துருக்காரு. இன்று வரையும் தன்னை நாடி வர ஒவ்வொரு பக்தர்களுக்குமே பாபா அவருடைய கடைக்கண் பார்வையும் அவருடைய அருளாசியும் தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. சரி, பாபாவுடைய தோரகமாய்க்கும் சாவடிக்கும் இடையில பார்த்தீங்கன்னா ஒரு ஆட்சி இருக்கும். இந்த ஆட்சிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு எல்லைக்கல் இருக்குது. இந்த எல்லைக்கல்லானு தான் பாபா அனுமனை வழிபடுவார். அதே போல் இந்த எல்லைக்கல்லுக்கு அப்படியே நேராக பார்த்தீங்கன்னா அனுமனுடைய மந்திர் இருக்கும். பாபாவுக்கும் அனுமனுக்கும் உள்ள ருணான பந்தங்கள் என்னென்ன என்றது நம்ம தெளிவாக இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஷிரடிக்கு போனால் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை தான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் நம்ம வந்து எல்லாரும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம தோரகமாய்க்கும் சாவடிக்கும் இடையில இருக்க அந்த ஆட்சி கிட்ட வந்துட்டோம். கிட்டத்தட்ட அனுமன் மந்திர் கிட்ட வந்துட்டோம். இப்போ கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் மேட்டு போட்டிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு கல் ஆரஞ்சு கலர் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இதுதான் ஷீரடியோடைய எல்லை கல். இந்த கல் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கல். அது போக பாபா இந்த இடத்துல நின்று தான் அனுமானை வந்து சில சைகைகள் ஜாடைகள் காட்டி பாபா வணங்கியிருக்காரு. இந்த கல் வந்து அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஷீரடியும் இன்னொரு பக்கம் பீர்காவும் சொல்லிட்டு இரண்டு ஊர்களாக இருந்தது. இந்த இரண்டு ஊர்களையுமே பாபாவுடைய மிகப்பெரிய பக்தர் திரு ராமச்சந்திரா தாதா பட்டேல் வந்து ஒன்று இணைச்சி ஷீரடி என்ற கிராமத்தை உருவாக்குறாரு. அதே போல் பார்த்தீங்கன்னா ஷீரடிக்கு போகிற ஒவ்வொரு பக்தர்களுமே இந்த கல்லை தொட்டு வணங்குங்க. ஏன்னா ஷீரடியுடைய எல்லைக்கல். அதே போல் பார்த்தீங்கன்னா நம்ம பாபா அனுமனை நின்று வழிபட்ட இடம் இந்த இடம், புனிதமான இடம். இந்த கல்லுக்கு ஆப்போசிட்டில் தான் பார்த்தீங்கன்னா அனுமன் டெம்பிள் இருக்குது. அதே போல் இந்த கல்லுக்கு ரைட் சைடில் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா
இப்போ நீங்கள் இந்த பல்லாக்கு தரிசனத்தை பார்க்க முடியுது. ஒவ்வொரு வாரமும் ஷிரடியில் வந்து பல்லாக்கு ஊர்வலம் நடத்துவாங்க. அப்போ பாபாவுடைய புகைப்படமும் பல்லாக்கும் பாபாவுடைய சமாதி மந்திரிலிருந்து கொண்டு வந்து துவாரகமாய் கொண்டு வருவாங்க. தோரகமாயிலிருந்து பல்லாக்கு புறப்பட்டுடுச்சுன்னா நேராக சாவடிக்கு போகணும். அப்படி சாவடிக்கு போகும் பொழுதும் சாவடிக்கும் தோரகமாய்க்கும் இடையில இந்த பல்லாக்கை ஸ்டாப் பண்ணி பாபாவுடைய பார்வை நேராக அனுமன் கிட்ட படுற மாதிரி வைப்பாங்க.
சைரம் பாபா ஷிரடியில் வாழும் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஷிரடியில் இருந்த ஒரே அனுமன் கோயில் இந்த கோயில் தான். அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் இரட்டை அனுமானாக வந்து இந்த கோயிலை வந்து அனுமனை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தாங்க. அதன் காரணம் பார்த்தீங்கன்னா ஷிரடி கிராமத்தில் பக்கத்திலே பீர்காவும் சொல்லிட்டு இன்னொரு கிராமமாக இருந்தது. இந்த இரண்டு கிராமத்துக்கும் தனித்தனி கோயில்கள் இல்லாமல் ஒரே கோயிலாக இரட்டை அனுமானாக பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சைரம் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா நம்ம ஷிரடி சாய்பாபாவுடைய சமஸ்தான ட்ரஸ்டேஜ் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. இந்த அனுமன் கோயில் வந்து ரொம்ப ஒரு பழமையான கோயில், பாபா வாழ்ந்த கோயில். அதே போல் இந்த அனுமன் கோயிலை வந்து மறுசீரமைப்பு பணி வந்து ஏற்படுத்துகிறாங்க. இதன் காரணமாக பார்த்தீங்கன்னா இங்கு இருந்த இரட்டை அனுமனுடைய சிலை அகற்றப்பட்டு இந்த ஆலயம் புதுப்பிக்கப்படுது. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இங்கு அனுமன் பார்த்தீங்கன்னா சஞ்சீவி மலையை கொண்டு போகிற மாரி அற்புதமான ஒரு அனுமனை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. சரம் பாபாவுக்கும் அனுமனுக்கும் உள்ள ருணான பந்தங்கள், பாபா அனுமனை என்னவா நினைக்கிறாருன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம தெரிஞ்சுப்போம். ஒரு முறை வந்து பாபா தோரகமாயிலிருந்து சாவடிக்கு போகிறாரு, சாவடி ஊர்வலத்துக்கு போகிறாரு. அப்போ பாபா தோரகமாயிலிருந்து சாவடி கிட்ட வரும்பொழுது அந்த ஊருடைய எல்லைக்கள் அனுமனை பார்க்கும் பொழுது பாபா வந்து ஒரு அசைவு காட்டி அப்படியே பாபா நிற்கிறாரு. அப்போ நிற்கும் பொழுது பகத் மகள்சாபதி பாபாடம் கேட்குறாரு, பாபா ஏன் பாபா ஒரு மாதிரி சைக்கிள் காட்டி நிற்கிறீங்க அப்படின்னும் போது பாபா என்ன சொல்கிறாரு, கொஞ்சம் என்னை பிடிச்சிக்கோ அப்படின்னு சொல்கிறாரு. அப்படியே பாபாவை பிடிச்சிட்டு சாவடியில் கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. அப்போ பாபா வந்து மீண்டும் மகள்சல்பதி கேட்பார், ஏன் பாபா அனுமனை பார்த்தோன்னா ஏதோ ஒரு சைகைகள் காட்டுறீங்க, என்ன எனக்கு ஒன்றும் புரியலையே, நாங்களும் வணங்குறோம் ஆனால் நாங்கள் இப்படி காட்ட மாட்டோம், நீங்கள் இது போல் விசேஷமாக காட்டுறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மகள்சல்பதி கேட்பாங்க. அப்போ பாபா தெல்ல தெளிவாக சொல்லியிருப்பாங்க, நான் பிறந்த பிறகு என்னுடைய தாய் தகப்பன்கள் வந்து அனுமன் மந்திருக்கு அனுமன் கிட்ட என்னை கொடுத்துட்டாங்க, அதனால அனுமன் வந்து என்னுடைய சகோதரர் அவர், அதனால் அவர்கிட்ட நான் பார்த்த உடனே சில அசைவுகள் காட்டி சில பாசங்களை காட்டி அவரை வந்து நான் வந்து வணங்குறேன், என் சகோதர அன்போடு நான் கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாபா வந்து மகள்சல் பதியாண்ட சொல்லுவாங்க. பாபாவுக்கும் அனுமனுக்கும் உள்ள ருணால பந்தங்கள் இதுதான். பாபாவும் அனுமன் போலேயே கிட்டத்தட்ட தூய பிரம்மச்சாரி. இந்த இரண்டு ஜோதிகளும் ஷிரடியில் இருக்காங்க. ஷிரடிக்கு போனீங்கன்னா தவறாமல் இந்த அனுமன் கோயிலுக்கு வந்து வணங்குங்க. ஏன்னா பாபா முதல் முதல் ஷிரடிக்கு வரும்பொழுது ஷிரடியில் தங்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா இந்த அனுமன் மந்திர் தான். இந்த அனுமன் மந்திரிலேருந்து தான் பாபா தேவிதாஸ், தானகிதாஸ், கங்காகீர் போன்ற எண்ணற்ற மகன் கூட பாபா வாழ்ந்திருக்காரு. அப்படிப்பட்ட புனிதமான அனுமான் ஆலயத்துக்கு கண்டிப்பாக ஷிரடிக்கு வந்தீங்கன்னா வந்து வணங்குங்க. இந்த இடத்துல கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து ஸ்ரீராம ஜபத்தை வந்து முழுமையாக ஆத்மார்த்த பக்தியோட சாய்நாதரையும் ராமரையும் அனுமனையும் நினச்சி இந்த இடத்துல நீங்கள் மனசார அனுமனுடைய நாமத்தை சொல்லுங்க. சைரம் பாபா வாழும் பொழுது இரட்டை அனுமாரா இந்த இடத்துல இருந்திருக்காங்க நான் சொல்லியிருக்கேன் இந்த வீடியோவில். நீங்கள் இரட்டை அனுமனை நீங்கள் ஷிரடியில் பார்க்கணும்னு சொன்னால் பாபாவுடைய மியூசியமுக்கு போங்க. அங்கே மியூசியமில் பாபாவுடைய எண்ணற்ற அற்புத நிலைகள்லாம் பார்த்துட்டு வெளியே வரும்போது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் இந்த அனுமனுடைய சிலைகள் இருக்கும், இரட்டை அனுமனுடைய சிலைகள் இருக்கும். சைரம் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், இதுதான் ஷிரடியோடைய எல்லைக்கல். ஷிரடிக்கு போனால் இந்த எல்லைக்கல்லை தொட்டு வணங்குங்க. பாபா இங்கேருந்து தான் அனுமனை வணங்கக்கூடிய புனிதமான இடம் இந்த இடம். இந்த கல் வந்து ஷிரடியோடைய எல்லைக்கல். ஷிரடிக்கு போனால் தொட்டு வணங்குங்க. இந்த கல்லை தயவு செய்து மிதிக்காமல் பார்த்துக்கங்க. ஏன்னா பகவான் பாபா இந்த இடத்துல இருந்து தான் அனுமனை வணங்கியிருக்காரு. சரி, நம்ம பாபா மேலே வச்சிருக்க அந்த அன்பும் பக்தியும் கண்டிப்பாக நம்மளை அடுத்த நிலைக்கு கொண்டு வரும். நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகராஜ் கி ஜெய். ஹல்லா மலிக்.